Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So நம்ம டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா? இதுக்கு பேமெண்ட் பண்ணவங்க, ஸோ பேமெண்ட் பண்ணி ஸ்லிப்பு வந்து நீங்கள் டெலிகிராம் நம்பருக்கு அனுப்பிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ உங்களுடைய டெலிகிராம் நம்பரில் போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு லிங்க், ப்ரைவேட் லிங்க் வந்திருக்கும், ஓகேங்களா? அதாவது நம்மளுடைய பேட்சோட டெலிகிராம் லிங்க் வந்திருக்கும். பேமெண்ட் பண்ணவங்களுக்கு மட்டும் வந்திருக்கும்ப்பா, சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்கேஸ் வந்து நீங்கள் பேமெண்ட் ஸ்லிப்பு நான் அனுப்பிச்சிட்டேங்க சார், உங்களுடைய டெலிகிராம் நம்பருக்கு அனுப்பிச்சிட்டேங்க சார், ஏன்னா எனக்கு லிங்க் வரல அப்படிங்கிறவங்க மட்டும் அந்த இதில் லிங்க் லிங்க் not received அப்படின்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் போட்டு சைலண்டாக இருங்க. நீங்கள் நிறைய மெசேஜ் போட்டுனா உங்கள் மெசேஜ் மேலே போய்டும். ஏன்னா நாங்கள் எல்லாருக்கும் மேக்ஸிமம் அனுப்பிச்சிட்டோம். ஒரு ரெண்டு ஒரு நம்பர் மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்களுக்கு அனுப்பிச்சி விட்றதுக்காக தான், ஓகேங்களா? பேமெண்ட் பண்ணி ஸ்லிப் அனுப்பிச்சவங்க மட்டும் லிங்க் not received மட்டும் போடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் பேட்சுக்காக பேமெண்ட் பண்ணுவாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நாம் சொன்ன டெலிகிராம் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் ஓகேங்களா, கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிங்க. இன்றைக்கி evening six o'clock batch start ஆகிடும், சரிங்களா? Thank you.